அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வரலாற்றை பகுதி பகுதியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு பகுதி நாலு வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறதுக்கும் முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஆரம்பமாகிற சுவாரஸ்யமான விஷயங்களை இன்னைக்கு பதிவாக பார்க்குறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாடி மற்ற படைப்பினங்களை, மலக்குமார்களை, ஜின் இனத்தை, சொர்க்கத்தை, நரகத்தெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடியே முதல் படைப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் ஒளியா படைக்கிறான். அல்லாஹு அக்பர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைச்சதுக்கு பின்னாடி தான் அல்லாஹு தாலா உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்புகளையுமே படைக்கிறான். மனித இனங்கள், உயிரினங்கள், ஜின்கள், மலக்குமார்கள் எல்லாத்தையுமே படைக்கிறான். அல்லாஹு தாலா அதில் சொர்க்கத்தை படைச்சதுக்கு பின்னாடி சொர்க்கத்தோட வாசல்லேயே ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களெல்லாம் படைக்கிறதுக்கு முன்னாடி, மனித இனத்தையே படைக்கிறதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை சொர்க்கத்தோட வாசல்ல தான் பெயரோட சேர்த்து எழுதிடுறான். அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லான்னு சொர்க்கத்தோட முகப்புல எழுதப்பட்டிருது. பிற்காலத்தில் நம் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மனித இனத்தில் முதல் மனிதராக படைக்கப்பட்டு சொர்க்கத்துக்குள்ள போகிற சமயத்தில் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த சொர்க்கத்தோட முகப்புல இருக்கிற முஹம்மது ரசூலுல்லாவுடைய பேரை பார்த்துருவாங்க. அல்லாஹ் கிட்ட கேட்பாங்க, யா அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. சரி, இது யார் முஹம்மது ரசூலுல்லான்னு இருக்கு, இந்த வார்த்தைகள் இருக்கிற முஹம்மதுங்கிறவர் யாருன்னு கேட்கும்போது அல்லாஹு தாலா அந்த சமயத்தில் தான் சொல்லுவான், இந்த முஹம்மதுங்கிற நபி தான் உங்களோட சந்ததியிலேயே வர்ற கடைசி நபியாக இருப்பார் அப்படின்னு அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறான். பிற்காலத்தில் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பெரிய ஒரு பாவம் பண்ணிடுறாங்க. அதாவது சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா இந்த இந்த இடத்துல இருக்கிற கனியை மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு தடுத்து வைக்கிறான். ஷைத்தானோட தூண்டுதலால், தவறான தூண்டுதலால் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த கனியை சாப்பிட்டதுக்கு பின்னாடி அல்லாஹு தாலா பூமிக்கு ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாமையும் ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் பூமிக்கு அனுப்பி வச்சிடுறான். பின்னாடி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தான் செஞ்ச பாவத்துக்காக அல்லாஹ் கிட்ட பல ஆண்டுகளாக பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஆனால் அல்லாஹு தாலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்க மாட்டான். ஆதம் அலைஹி ஸலாம் அவர்களை மன்னிக்கவே மாட்டான். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து, கொஞ்சம் வருடம் கழித்து ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஒரு ஞாபகம் வரும், நாம் அன்னைக்கு சொர்க்கத்தில் ஒரு மனிதரோட பெயரை பார்த்தோமே அப்படின்னு. அதற்கு பின்னாடி தான் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ் கிட்ட இப்படி துஆ செய்வாங்க, யா அல்லாஹ், சொர்க்கத்தோட வாசல்ல உன் பெயரோட இணைக்கப்பட்டிருந்த முஹம்மதுங்கிற பெயர், அந்த முஹம்மதுடைய பொருட்டால என்னோட பாவத்தை மன்னிச்சிரு. அல்லாஹ் கிட்ட துஆ செய்றாங்க, யா அல்லாஹ், அந்த முஹம்மதுங்கிற நபியோட பொருட்டால என்னோட பாவத்தை மன்னிச்சிடுறா அல்லான்னு துஆ செய்யும் போது அல்லாஹ் சொல்லுவானா, இந்த துவாவை முஹம்மதோட பொருட்டால் நீங்கள் துவா கேட்டிருந்தீங்கன்னா சொர்க்கத்தில் நீங்கள் இருக்கும்போதே உங்களோட பாவத்தை மன்னிச்சிருப்பேன்னு சொல்லுவானா. சுபஹான் அல்லாஹ், அல்லாஹு அக்பர். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலத்தில் ரசூலுல்லாவை படைக்கிறதுக்கே முன்னாடி, ரசூலுல்லாஹ் இன்னும் படைக்கவே படலை, பூமிக்கே இன்னும் வரல, அதற்கும் முன்னாடி அல்லாஹு தாலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிற சிறப்பை பாருங்க, முக்கியத்துவத்தை பாருங்க. ஆக வல்ல அல்லாஹ் நம்முடைய பாவங்களையும் முழுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் மன்னித்து தருவானாக. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் ஒன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.